அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் rava upma சாஃப்டாக பொல பொலன்னு உதிரியாக சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உப்புமானாலே தெரிச்சு ஓடுறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னாக்க விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு இல்லாத நேரத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய சூப்பரான breakfast recipe இது. சரியான பக்குவத்தில் சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக 400 கிராம் அளவு. இதை வந்து ஒரு கடாயில் போட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கணும். ரவை வந்து ரொம்ப செவந்துடக்கூடாது. நான் வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். கரெக்டாக 3லேருந்து 4 நிமிஷம்தான், அதுக்கு மேலே வறுக்கக்கூடாது. அதுக்கு மேலே வறுத்தா ரவை வந்து ரொம்ப ஹார்டாயிரும். 4 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வேற ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். உப்புமாவுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இந்த 2 பருப்பும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். பருப்பெல்லாம் லேசாக வறுபட்டதும் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் கலர் மாறக்கூடாது, நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவு வந்தால் போதும். இப்போ நம்ம எந்த கிண்ணத்தில் ரவை அளந்தமோ அதே கிண்ணத்தில் 3 கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு உப்புமா உதிரி உதிரியாக இல்லாமல் கொஞ்சம் இலகுன மாதிரி வேணும்னா இன்னொரு அரை கப் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா தளத்தலன்னு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளறி விடணும். மொத்தமாக சேர்த்தா கட்டிப்பட்டுரும். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. கட்டிப்பட்டுறாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு கெட்டியாயிடும். பாருங்கள், வேக ஆரம்பிச்சிருச்சு ரவை. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பு லோலேயே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 4 நிமிஷம் வேகட்டும். 4 நிமிஷம் ஆயிடுச்சு. லோலேயே வச்சுருந்ததுனால அடி பிடிக்காது. பாருங்கள், ரவை சூப்பராக வெந்திருக்கு. நல்லா கிளறி விட்டுருவோம். இந்த டைமில் உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு சரியாக இருக்குது. இப்போ இதில் கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். சமைக்கிற எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் விட்டால் தான் இந்த உப்புமா வந்து நல்லா சாஃப்டாக பொல பொலன்னு நல்லாயிருக்கும்.
எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நம்மளோட சூப்பரான rava upma ரெடி ஆகிடும். ரவையை கரெக்டான பக்குவத்தில் வறுத்து சரியான அளவு தண்ணி சேர்த்து இதே மாதிரி கிளறி கொடுத்தோன்னாக்கா சூப்பராக இருக்கும் உப்புமா. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொல பொலன்னு உதிரியாக வந்துடும். சூடாக வேணும்னா நீங்கள் சூடாக சாப்பிட்லாம், ஆறி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சூப்பரான இந்த ரவை உப்புமாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.